ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நினைத்ததை நிறைவேற்றும் தீப வழிபாடு பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான நன்மைகளுக்கும் நவகிரகங்கள் தாங்க முக்கிய காரணமாக இருக்குது. நவகிரகங்கள் எந்த இடத்துல இருந்து எந்த திசையை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நம்மளோட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சுபகாரியம் நடைபெறுகிறது என்றால் அதற்கு கூட நவகிரகங்கள் தாங்க காரணம். வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் அதற்கும் காரணம் இந்த நவகிரகங்கள் தாங்க. அப்படிப்பட்ட நவகிரகங்களின் அருளை பெறுவதற்கு வாழ்க்கையில் நம்ம நினைத்தது நடப்பதற்கும் நாம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்குங்க. அவை நிறைவேறுவதற்காக பலவிதமான தெய்வ வழிபாட்டில் நம்ம ஈடுபடுவோம். தெய்வ வழிபாட்டை செய்யும்போது ஒரு சில சூட்சமான வழிமுறைகளையும் பின்பற்றினால் அதற்கான பலன் அதிகமாகவே நமக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒன்று தாங்க இந்த நவகிரக வழிபாடு. நாம் எந்த வேண்டுதலை நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் எதுவென்று கண்டறிந்து அதற்கப்புறம் தகுந்தவாறு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறுங்க. அந்த வகையில் நினைத்தது நிறைவேற இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய 7 கிரகங்களையும் குறிக்குதுங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களும் இருக்குது. அந்த குணாதிசயங்களை பொறுத்து நம்முடைய வேண்டுதல்கள் என்ன என்பதை நீங்கள் தேர்வு செஞ்சு எந்த கிரகம் அந்த வேண்டுதலுக்கு உரிய கிரகம் என்பதை பொறுத்து அந்த கிரகத்துக்குரிய கிழமையில ஹோரையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. வேலை தொடர்பான காரியங்களுக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வேண்டுதலை முன்வைக்கலாங்க. வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயமாக தீபம் ஏற்றுவோம். அந்த தீபத்திலும் ஒரு சூட்சமமான வழிமுறை இருக்குங்க. அதனை பின்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்றவாறு நெய் நல்லெண்ணெய் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த வகையில் கர்ம வினைகள் தீர்வதற்காக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தாங்க நல்லெண்ணெய். நல்ல எண்ணெயுடன் சந்தாநிதி தைலத்தையும் நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய வாசனை நேர்மறை ஆற்றலை அதிகரித்து எதிர்மறை ஆற்றலை அளிக்குங்க. இப்போ வாங்க அந்த தீபம் ஏற்றும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவிற்கு சந்தனாதி தைலம் போட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டுங்க. இந்த சுடரொளியை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நீங்கள் கூறினீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் அதற்குரிய கிரகத்திற்கு உரிய நாட்களில் உரிய கிழமைகள்லேருந்து இந்த தீபத்தை ஏற்றுவது நல்லதுங்க. வீட்டில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்குமே இதே முறையில் நீங்கள் விளக்கு ஏற்றுவது மிக மிக நல்லதுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.